youtuber Irfan வெளிநாட்டில் தனது குழந்தையின் பாலினத்தை தெரிந்து கொண்டு சமூக வலைதளத்தில் தெரிவித்தது, பின்னர் குழந்தை பிறப்பின் போது தொப்புள் கொடியை வெட்டியது என அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கி பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தினார். இந்நிலையில் ரமலான் தினமான நேற்று ஒரு சிலரை ஒருமையில் திட்டும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு நெட்டிசன்கள் அவரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். youtuber Irfan விதவிதமான உணவுகளை சாப்பிட்டு அதை வீடியோவாக வெளியிட்டு பிரபலம் அடைந்தவர். கையேந்தி பவன் முதல் நட்சத்திர உணவகங்கள் வரை இர்ஃபான் சுவைக்காத உணவும் கிடையாது, உணவகங்களே கிடையாது என்று சொல்லலாம். மக்களுக்கு பிடித்த வரவேற்பு பெற்ற உணவகத்தை தேடி பிடித்து சுவைப்பட பேசி அந்த உணவகம் குறித்து வீடியோ பதிவிடுவதை வாடிக்கையாக வைத்திருப்பார் இர்ஃபான். பின்னாளில் சினிமா செலிபிரிட்டிகளை இன்டர்வியூ எடுக்க ஆரம்பித்தார். தற்போது அவரும் ஒரு செலிபிரிட்டியாகவே மாறிவிட்டார். இதனால் அவரை சுற்றி சர்ச்சைகளும் அதிகம் இடம்பெறுகின்றன. இவர் எதை செய்தாலும் வீடியோ எடுத்து அதை பதிவிடுவார். ஒருவருக்கு செய்யும் உதவியை கூட வீடியோவாக எடுத்து வெளியிடுவீர்களா என பலரும் கிண்டலும் அடித்துள்ளனர். இந்திய நாட்டில் குழந்தை பிறப்பதற்கு முன்பே பாலினம் குறித்து தெரிவிப்பது சட்டப்படி குற்றமாகும். ஆனால் அதனை மீறி இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினத்தை அறிவித்து சர்ச்சையில் சிக்கினார். இதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்த்த நிலையில் ஆளுநர் ரவியுடன் நெருக்கமான உறவோடு இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. பின்பு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் எம்பி கனிமொழியோடும் நட்புறவில் இருப்பதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என சர்ச்சைகள் எழுந்தன. குழந்தையின் பாலினத்தை அறிவிப்பது தவறு என நெட்டிசன்கள் கொந்தளித்தனர். இதன் பிறகுதான் இர்ஃபான் தான் செய்த தவறுக்காக வீடியோ மூலம் மன்னிப்பு கோரினார். பாலினம் குறித்து அவர் அறிவித்த சர்ச்சை அடங்குவதற்குள் தனக்கு பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியை இர்ஃபான் அறுத்தது பெரும் குற்றமாக பார்க்கப்பட்டது. இதற்கு மருத்துவர்களும் கொந்தளித்தனர். இர்ஃபான் எதை செய்தாலும் வீடியோவோடு வெளியிட்டு மக்களுக்கு வெளிக்காட்டுவார். ஆனால் தனது குழந்தையின் தொப்புள் கொடியை அறுப்பது தவறு என்று தெரிந்தே செய்திருக்கிறார் என சர்ச்சைகள் எழுந்தன. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு மருத்துவத்துறை சர்ச்சைக்குரிய வீடியோவை நீக்க வேண்டும் என யூடியூப் நிறுவனத்திற்கு கடிதம் எழுதியது. பின்னர் தனியார் மருத்துவமனைக்கும் இர்ஃபானுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இர்ஃபான் கைது செய்யப்படுவார் என எதிர்பார்த்த நிலையில் இதிலும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதற்கான விளக்கத்தையும் இர்ஃபான் கொடுத்திருந்தார். இந்நிலையில் ரம்ஜான் தினமான நேற்று இர்ஃபான் தனது குடும்பத்தினருடன் காரில் சென்று இயலாதவர்களுக்கு உணவை வழங்கினார். அப்போது எதிர்பாராத விதமாக ஒருவர் உணவை பறித்து வாங்கியதாக தெரிகிறது. இதற்கு இர்ஃபான் அசிங்கமா இல்லையா, இப்படியா வாங்குவீங்க, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா என திட்டுகிறார். இதையும் தனது யூடியூப் சேனலில் வீடியோவாக வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ காட்டுத்தீ போல பரவி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்கள் இர்ஃபானை கடுமையான வார்த்தைகளால் திட்டி வருகின்றனர். காருக்குள்ள உட்கார்ந்து கொடுத்தா கிடைக்குமா கிடைக்காதான்னு முண்டி எடுத்து வரத்தான் செய்வாங்க. அதுக்கு என்னமோ கொள்ளக்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வர்ற மாதிரி பிஜிஎம் அப்புறம் நக்கல்னு இது ஒரு கண்டென்ட், திருந்தவே மாட்டானா இவன் என மிக மோசமாக வசைப்பாடுகிறார்கள் நெட்டிசன்கள்.